இங்கே பாக்யா என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோன் போட்டு விஷயத்த சொல்கிற தங்க மேலே பிடிச்சி திட்டுறாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையா, அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, என்னமோ பண்ணிக்கிறாங்க, இதில் நீ எதுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் சொல்லி இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்க. இப்போ 3 பேரும் பிரிஞ்சிருக்கிறதா நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்க மாட்டியா, 3 பேரும் கூட்டாக சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபோன் போட்டு என்கிட்ட அழுதுகிட்டு இருந்தேன், இப்போ 3 பேரையும் சேர்த்து வச்சுட்டேன்னு சொல்லி சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்க, என்னடி நீ அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மான்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோனை வைக்க. அப்போதான் இங்கே உள்ளே போகும்போது 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கவங்க டக்குன்னு பேச்சை நிறுத்த உடனே உடனே இங்கே வந்து தங்கமயிலுக்கு என்னமோ போல ஆயிடுது. நம்ம பாட்டுக்கு பேசாமல் இருந்திருக்கலாமோ, இவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்கன்னு விட்டுருந்துருக்கலாமோ அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இனிமேல் இந்த மாதிரி விஷயத்துல நம்ம தலையிடவே கூடாது, கடைசியில் நம்மளுக்கு போனதுக்கு பிறகு நம்மளை பற்றி இவங்க பேசினாலும் பேசுவாங்கன்னு ஏகப்பட்ட எண்ணங்களில் இவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதே போல் கடைக்கு போயிட்டு வர பாண்டியன் மீனா பேசுனதை கேட்டு ரொம்ப மனசு உடஞ்சி இங்கே வந்து பேசவும் ஆரம்பிச்சிடுறாங்க. மீனா கிட்ட மட்டும் இல்லை, எங்கள் ராஜிக்கிட்டையுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் கோமதியும் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக எல்லாரும் சமாதானம் ஆயிட்டீங்க, இனிமேல் எந்த பிரச்சனையும் வராமல் சண்டை போடாமல் இருந்துக்கோங்கன்னு எங்கள் பழனி வேலை சொல்ல, நாங்கள் ஏன்டா சண்டை போட போகிறோம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பாண்டியனும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வேற மீனாவை வேற அழைக்க வேற வரலையா, அந்த கோவத்தில் மீனா எதுவுமே பேசாமல் எங்கள் செந்தில பார்க்க செந்திலும் எதுவுமே பேசலை. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பற்றி வீட்டில் யாரும் பேசவும் வேண்டாம், இந்த பிரச்சனைக்காக நீங்கள் யாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சண்டையும் போட வேணாம், முடிஞ்சது முடிஞ்சதோட விட்டுருங்க, இதுக்கப்புறம் நடக்க போகிறதையாவது வீட்டில் இருக்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்யுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு போக சரிங்க மாமான்னு 2 பேருமே தலையாட்டிட்டு நிற்கிறாங்க. கூட நிற்கிற தங்கமயிலும் இங்கே பாண்டியனை பார்த்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. தங்கமயிலும் கூடவே எங்கள் கோமதியும் சாப்பாடு கொண்டு வந்து வச்சுட்டு எல்லாருக்குமே சாப்பாடு எடுத்து வைக்க எங்கள் ராஜி, மீனா, அப்புறம் கதிர், செந்தில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்க எங்கள் தங்கமயிலுடைய முகமே சரியில்லை. தங்கமயிலும் ஏதோ ஒரு யோசனையில அப்படியே நின்றுட்டு இருக்க கோமதி வந்து கேட்குறாங்க, என்னடி என்னாச்சு, காலையில நல்லா தானே இருந்த, ஆனால் இப்போ உன் முகமே சரியில்லைன்னு சொல்லி கேட்க, ஏன் உனக்கும் சரவணனுக்கும் எதுவும் பிரச்சனையான்னு வேற கேட்குறாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அவர் ஏன் என்கிட்ட பிரச்சனை பண்ண போறாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்தன்னு சொல்லிட்டு எங்கள் கிச்சனுக்குள்ளே போக எங்கள் தங்கமயில் வந்துட்டு நம்ம தேவையில்லாத வேலை பார்த்துட்டோம், இந்த ராஜி மீனா நம்ம செஞ்ச உதவியை கூட பற்றி யோசிக்காம அவங்க 3 பேரும் என்னை விட்டு எப்போதையும் போல ரகசியம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ரகசியம் பேசுகிறாங்களா இல்லை என்னை பற்றி தான் பேசுகிறாங்களான்னு எதுவுமே புரிய மாட்டுதுன்னு அந்த கவலையில் எங்கள் தங்கமயில் இறந்துக்கிட்டு இருக்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட எங்கள் பாண்டியன் என்ன பண்ணுறாங்கன்னா காஃபி குடிச்சிட்டு அவங்க வந்து இங்கே சீக்கிரமாக திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடையை பார்க்கறதுக்காக கிளம்பி வேகமாக ஓடிடுறாங்க. எங்கள் மதிய சாப்பாட்டுக்காக தங்கமயில சமைச்சிட்டு இருக்க கூட ராஜி மீனா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து நின்றுட்டு இருக்க. 3 பேருமே எங்கள் கிச்சனில் இருக்கிறத பார்த்துட்டு கோமதி வராங்க. என்னங்கடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை நீங்கள் கிச்சன் பக்கம்லாம் வர வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி ஒரு வழியாக எங்கள் கோமதியை சமாதானப்படுத்தி எங்கள் ஹாலில் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு 3 பேருமே எங்கள் கிச்சனில் சமையல் பார்த்துக்கிட்டு இருக்க. அந்நேரம் பார்த்து எங்கள் சமையல் முடிஞ்ச கையோட சாப்பாடை எடுத்து வச்சுட்டு தன்னுடைய அத்தையும் கூப்பிடுறாங்க. இங்கே வந்து தங்கமயிலும் கூப்பிட்டுட்டு வர எங்கள் கோமதி என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாண்டி நீ சரவணனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போவியா எடுத்துகிட்டு போகலையான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லத்த இனிமேல் அவரும் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கட்டுமேன்னு சொல்லும்போது நான் தான் சொன்னல இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே சொல்லி இங்கே வந்து சொல்லும்போது அதுக்கு உடனே தங்கமயில் யோசிக்கிறாங்க. நான் எடுத்துகிட்டு போவேன், நான் இல்லாத நேரம் பார்த்து என்னைய பற்றி நீங்கள் 3 பேரும் ஏதாவது புரளி பேசுவீங்க, அதெல்லாம் நான் விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வீட்டிலே இருக்கேன்னு முடிவு பண்ணிட்டேன்னு எங்கள் தங்கமயில் நினச்சிட்டு இருக்கேன். என்னடி யோசிக்கிறேன், சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைய, அப்புறம் சரவணன் அவர் எல்லாருமே சாப்பிட வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதியும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டு இருக்க. மீதி எல்லாத்தையுமே எங்கள் ராஜி, மீனா, தங்கமயில்னு கொண்டு வந்து எங்கள் டைனிங் ஹாலில் வைக்கிறாங்க. அந்நேரம் இங்கே பாண்டியன், சரவணன், செந்தில், பழனிசாமின்னு எல்லாருமே வீட்டுக்கு வர எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்ட கையோட எங்கள் பழனிவேல், பாண்டியன், பிறகு செந்தில்னு எல்லாருமே இங்கே கடைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ தான் சரவணன் வராங்க. சரவணன் ஏன்டா லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பாண்டியன் கேட்க, இல்லைப்பா கொஞ்சம் வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு சாப்பிட போய் உட்கார்றப்ப எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு யார் வராங்கன்னா எங்கள் ராஜா டியூஷன் எடுத்த வீட்டில் இருந்த அந்த லேடியும் அவங்க ஹஸ்பண்ட் வராங்க. 2 பசங்களையும் கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு வராங்க. யார் என்னன்னு தெரியாமல் எங்கள் பாண்டியன் முழிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. பழனிவேலுக்கும் யார் என்னன்னு தெரியல. கதிரும் வந்துட்டு இங்கே அன்னைக்கு வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருந்துட்டு இருக்காங்க. உள்ளே படுத்து தூங்கிட்டு இருந்த கதிர் வெளியில் கிளம்பி வராங்க. என்ன சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தா இங்கே வந்திருக்கவங்களையும் கவனிக்கிறாங்க. இந்த அக்காவை நம்ம இன்றைக்கும் இங்கேயோ பார்த்துருக்கோமே, ஃபுட் டெலிவரி பண்ண போன இடத்துல பார்த்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டே இருக்க இங்கே வந்து உள்ளே வராங்க. உள்ளே வரவங்க வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம், ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி எங்கள் பாண்டியன் பார்த்து கேட்க, எங்களை யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஆனால் ராஜிக்கு தெரியுமே அப்படின்னு சொல்ல இங்கே ராஜி, தங்கமயில், மீனா 3 பேரும் வெளியில் ஓடி வராங்க. ராஜிக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கமயில் ஆச்சரியத்தோட பார்க்க இங்கே அப்போ தான் ராஜி சொல்கிறாங்க, அது இல்லைக்கா இவங்க வீட்டில் தான் நான் போய் டியூஷன் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ டியூஷன் எடுத்த நீங்களா, ஓ அதனால தான் உன்னை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியாதுல்ல, அதான் தெரியாத மாதிரி இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் தங்கமயில் மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அக்கா இருங்கக்கா நானே சொல்லிக்கிறேன், நீங்கள் எதுக்குக்கா இப்படி அவசரப்படுறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே உடனே தங்கமயில வந்துட்டு வாயை மூடி நிற்க வச்சுட்டு எங்கள் பாண்டியனை பார்த்து ராஜேஷ் சொல்கிறாங்க, அது இல்லை மாமா நான் டியூஷன் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன்ல, அது இவங்க வீட்டுக்கு தான் சொல்லும்போது, ஓ அப்படியா வாங்க உட்காருங்கன்னு சொல்லி பிறகு உட்கார வைக்கிறாங்க. என்ன விஷயம், இது முக்கியமான விஷயமான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்திருந்தவங்களும் இல்லை என்னுடைய பசங்க 2 பேருமே இவங்க கிட்ட டியூஷன் படித்தாங்க, என்ன ஒரு 2 வாரம் 3 வாரம் வந்து எடுத்திருப்பாங்க, இந்த 3 வாரத்தில் எங்கள் ராஜி ரொம்ப அருமையாக அழகாக என் பசங்களுக்கு சொல்லி கொடுத்தது. இப்போ நடந்த டெஸ்ட்டில் கூட என்னுடைய பசங்க தான் ஓவரால் ஆவரேஜ் மார்க் நல்ல மார்க்கை எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதான் உன்னை நேரில் பார்த்து நன்றி சொல்லிட்டு போகலான்னு வந்தோம். எங்கள் பசங்க வேற நீ எப்போ வருவ எப்போ வரேன்னு கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதான் நான் என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியலை. ஆமாம் ராஜி, நீ இனிமேல் வருவியா இல்லை இதுக்கப்புறம் நீ வரப்போகிறது இல்லையான்னு சொல்லி கேட்க இங்கே ராஜியால் எதுவுமே பேச முடியல. அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்க, நீங்கள் முதல்ல உட்காருங்கக்கா நான் போய் டீ காஃபி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கள் ராஜி, மீனா, பிறகு தங்கமயில் 3 பேருமே கிச்சனுக்குள்ளே போயிட்டு டீ அவங்களுக்காக போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் குடிச்சிட்டு இங்கே உட்காந்துருக்கவங்களும் சரின்னு தன்னுடைய ஹஸ்பண்டை பார்க்குறாங்க. சரிங்க நம்ம கிளம்பலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா நம்ம கிளம்பலாம், போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ தான் எங்கள் ராஜியை பார்த்து அதை அவங்க மாமா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. உண்மையிலேயே உங்கள் மருமக சூப்பரான மருமக, இந்த மாதிரியான ஒரு பொண்ணு கிடைக்க நீங்கள் உங்கள் குடும்பமே கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது என்ன பேசுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க எங்கள் பாண்டியனும். உங்கள் வீட்டு பொண்ணுக்காக நானும் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைச்சிரும்னு சொல்ல. இதை கேட்டதுமே இங்கே பாண்டியன் வந்துட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சு பார்த்துட்டு இருக்க கதிருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உடனே எங்கள் கோமதி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கள் வீட்டு பொண்ணு வேலைக்கெல்லாம் ஒன்றும் போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீங்களும் எந்த காலத்தில் இருக்கீங்க, இப்போ உள்ள பசங்க யார் வீட்டில் இருக்கா, எல்லாருமே வேலைக்கு போகிறாங்களேன்னு சொல்லும்போது, இல்லை அவள் இப்போ தானே படிச்சிட்டு இருக்கா, படித்து முடிச்சுட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரியான வேலை எதுவாக இருந்தாலும் பார்க்கட்டுமே, படிச்சிட்டு இருக்கும்போதே எதுக்கு வேலைன்னு சொல்லி தான் இப்போ டியூஷன் வேணான்னு சொல்லி நாங்களும் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவங்களும் நானும் படிச்சிட்டு இருந்த காலத்தில் படிச்சுக்கிட்டே வேலை பார்த்து சம்பாதிச்சு இப்போ நல்ல நிலைமையில சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன், மனைவி குழந்தைங்கன்னு சொல்லி. இப்போது அதே மாதிரி உங்கள் வீட்டு பொண்ணும் படிச்சுட்டே வேலை பார்க்குறதுல எந்த தப்பும் இல்லையே, அவங்க அப்படி செய்கிறதுனால என்ன தவறு வந்துட போது, அன்னைக்கு ராஜியை பார்க்க அவங்க சித்தப்பா அதை பார்த்ததுனால தானே பிரச்சனை வந்தது, அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்ததுனால தானே உங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தது, தெரியாமல் செஞ்சது தப்பு தான், ஆனால் அதுக்காக இங்கே நீங்கள் அந்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது, அந்த பொண்ணுக்கு விருப்பம்னா நீங்கள் வெளியில் கூட அனுப்பலாம், படிச்சுட்டு இருக்க பொண்ணுங்க வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கேயுமே எந்த சட்டமும் இல்லைன்னு சொல்லும்போது அதுக்கு பாண்டியன் வந்துட்டு இங்கே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சு நின்றுட்டு இருக்க. அதுக்கு கதிர் சொல்கிறாங்க, எங்கேயுமே எந்த சட்டமும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் வீட்டில் அப்படித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்திருக்க அந்த அம்மாவும் உடனே எங்கள் கதிரை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் படிச்சுட்டே வேலை பார்க்குறீங்க தானே, ராஜி உங்களை பற்றி நிறையவே சொல்லியிருக்கு, ஆனால் அது நீங்கள் தானே தெரியாது, ஆனால் உங்களை பார்க்கும்போதும் சரி இங்கே ராஜியை பார்க்கும்போதும் சரி ரெண்டு பேருமே சிறந்த ஜோடின்னு தான் தோணுது, அதெல்லாம் இருக்கட்டுங்க, ஆனாலும் எங்கள் ராஜியை நீங்கள் இப்படி வந்துட்டு சொல்கிறது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஒரு 2-3 வாரத்திலேயே என்னுடைய பசங்க அவங்க நடத்தின சப்ஜெக்டில் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. இப்படிப்பட்ட பொண்ணுக்கு எங்கள் குழந்தைங்களோட மனசு அறிஞ்சு குழந்தைங்களுக்கு ஏற்றது போல் சொல்லிக் கொடுக்குற பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப பெரிய வரம். அப்படிப்பட்ட ஒன்று தான் எங்களுக்கு கிடைச்சிது. ஏன்னா நானும் என் பசங்களுக்கு எவ்வளோ நாள் உட்கார வச்சு சொல்லி கொடுத்துருக்கேன், ஆனால் அப்பெல்லாம் கூட அவங்க மனசில் இவ்வளவு பதிவாக ஆழமாக பதிஞ்சது கிடையாது. ஆனால் எங்கள் ராஜி விளையாட்டு காட்டிக்கிட்டே எப்படி சொல்லிக் கொடுக்கணுமோ அந்த யுத்தியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே எங்கள் பசங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால தான் இப்போ ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய பசங்க இந்த அளவுக்கு மார்க் எடுத்ததுக்கு காரணமே எங்கள் ராஜி தான். அதை நேரில் பார்த்து இந்த சந்தோஷமான விஷயத்தையும் சொல்லிட்டு போகலாம்னு நினச்சேன்னு சொல்லும்போது அவருடைய ஹஸ்பண்ட் வெளியில் ஃபோன் பேசிட்டு அதுக்கு பிறகு உள்ளே வராரு. உள்ளே வரவர் எங்கள் விஷயத்த உடனே சொல்கிறாங்க, நான் ராஜிக்காக பேசியிருந்தேன்ல, அவங்க தான் கால் பண்ணாங்க, ராஜியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ராஜியோட இந்த திறமையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வேலை தரேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்கன்னு இங்கே அவங்க மனைவி கேட்க, ஆமாம்மா, அவங்க ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களே வந்துட்டு ஒரு வேலையை ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல எங்கள் பாண்டியன் என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ஹோம் டியூஷன் சொல்லிட்டு ராஜி வீடு வீடாக போய் டியூஷன் எடுக்கிற மாதிரி கிடையாது. மொத்த பசங்களும் ஒரே இடத்துல வரப்போ அந்த இடத்துல வச்சுட்டு ராஜி டியூஷன் எடுக்கிறது. ராஜி மாதிரி பல லேடிஸ் வந்துட்டு அங்கே தான் வந்துட்டு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு ஒரு செட்டாக போட்டிருக்க இடம் தான். அந்த இடத்துல தான் இது நடந்துட்டுருக்கு. நீங்கள் வச்சிருக்க கடையிலேருந்து கொஞ்சம் தள்ளி பக்கத்தில் தான் அந்த இடமும் இருக்குது. நீங்கள் வேணால் நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்க உடனே சொல்கிறாங்க, என்னுடைய மருமக வந்துட்டு இந்த மாதிரி போய் ஹோம் டியூஷன் எடுக்கிறதுல எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா சொல்லலை, இதனால எதுவும் பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயத்தில் தான் நானும் அப்படி நடந்துக்கிட்டேன். மற்றபடி எனக்கு ராஜி வேலைக்கு போகிறத பற்றிலாம் கவலை இல்லை. ஏன் என்னுடைய மூத்த மருமக தங்கமயில் கூட MA படிச்சிருக்கு. அந்த பிள்ளைக்கு என்ன அவசியமாக என்ன எங்கள் வீட்டிலேருந்து வேலை பார்க்கணுன்னு? அந்த பிள்ளைக்கு விருப்பம்னா கூட அந்த பிள்ளையை நான் வேலைக்கு அனுப்பி வைப்பேன். ஆனால் அந்த பிள்ளை வாயை திறந்து இன்னும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. அதே போல தான் ராஜி படித்து முடிச்சதுக்கு பிறகு எந்த வேலைக்கு வேணாலும் போகட்டும்னு இருந்தேன். ஆனால் நீங்கள் இப்படி ராஜிக்காக ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து எங்கள் ராஜிக்காக பேசும்போது எங்கள் வீட்டு பொண்ணை பற்றி நாங்களும் கொஞ்சம் யோசிக்கணும்ல. மற்றவங்களுக்கே இவ்வளவு அக்கறை இருக்கும்போது நானும் அதில் அக்கறை எடுத்துக்கிறதுல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் கதிரை பார்க்க கதிர் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. தங்கமயிலுக்கு இது இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது, என்ன மாமா இப்படி பேசிட்டாரே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோமதி ஆச்சரியத்தோட பார்க்க, என்னங்க நீங்கள் திடீர்னு இப்படி பேசுறீங்க? அன்னைக்கு இதனால தான் ராஜி மீனா கிட்ட சண்டை போட்டு ரெண்டு பேரையும் ஒதுக்கி வச்ச மாதிரி பேசாமலே இருந்தோம். இன்னைக்கு நீங்கள் இப்படி மாறி பேசுறீங்களேன்னு சொல்லும்போது, அது இல்லைம்மா, அன்னைக்கு நான் கோவப்பட்டது சரிதான், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலேன்ற ஒரு கோவம் தான். தெரிஞ்சிருந்தா நான் கூட இந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை என்னால் நான் அமைச்சு கொடுத்துருக்க முடியும். ஆனால் எங்கள் ராஜி சொல்லாமல் போனதுனால தான் நானும் எங்கள் ராஜி மேலே சரியான கோவத்தில் இருந்தேன். ஆனால் இப்படி ராஜியை பற்றி எங்கள் வீடு தேடி வந்து இவங்க இவ்வளோ விஷயத்தை பற்றி சொல்லும்போது இதுக்கப்புறமும் அந்த பிள்ளையை நம்ம வீட்டில் வந்துட்டு இருக்க வச்சு அந்த பிள்ளையோட திறமையை குறைச்சி மதிப்பிடுறது ரொம்ப பெரிய தப்பு. அந்த பிள்ளைக்கு விருப்பமான விஷயத்தை தானே சொல்லுது. அதை ஊரில் இருக்கவங்க 4 பேர் 4 விதமாக தான் சொல்லுவாங்க. ஆனால் அதே ராஜி தன்னுடைய திறமையை வச்சு ஜெயிச்சு காட்டிடுச்சுன்னா பேசினவங்க வாயை அடைச்சிடலாம்ல. என்ன கோமதி சொல்கிறேன்னு கேட்கும்போது, எனக்கு இதில் சந்தோஷம் தாங்க, உங்களுக்கு இதில் விருப்பம்னா இதில் நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்ல இங்கே பழனிவேலு ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. மச்சானா இப்படி பேசுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இல்லை மச்சான், ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா பின்னாடி அண்ணனுங்கெல்லாம் வந்துட்டு இங்கே நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ராஜிக்கிட்ட கோவப்படக்கூடாதுன்னு சொல்ல, இப்போ ராஜி ஒன்றும் தெரியாமல் செய்யலையே என்னைய கேட்டுக்கிட்டு, அதுவும் இல்லாமல் நான் செய்ய சொல்கிறதுனால தானே இப்போ அந்த ஜாப்க்கே போக போகுது. அப்படி இருக்கும்போது மற்றவங்க அந்த பேசுகிறதுனால அதை காதை கொடுத்து நான் கேட்க போகிறதும் கிடையாது, பேசுகிறவங்க வாய் பேசிக்கிட்டே தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன மச்சான் ஒரே நாளில் இப்படி மாறிட்டாரேன்னு எங்கள் கதிர்கிட்ட பேச எனக்கும் அதானே புரியலைன்னு எங்கள் கதிரும் நினச்சிட்டு இருக்காங்க. வந்தவங்கள விஷயத்த சொல்லிட்டு வெளியில் கிளம்பி போக, நாங்கள் வரோம் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ராஜிக்காக இவ்வளோ தூரம் வீட்டில் வந்து பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் ராஜிகிட்ட சொல்கிறாங்க, எங்கள் பார்மா ராஜி, உன்னை வீட்டில் இருக்க வைக்கணுன்றது என்னுடைய முடிவோ இல்லை என்னுடைய விருப்பமோ கிடையாது. ஏன் எதுக்கு செஞ்சன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா போதும்னு சொல்லும்போது எனக்கு புரியுது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மாமா தோளில் சாய உடனே சொல்கிறாங்க, நீயே என்னுடைய பொண்ணு மாதிரிதாம்மா. என்னுடைய பொண்ணு அரசி கலெக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படும் பொழுது நீ ஆசைப்பட்ட வேலையை பாருன்னு சொல்கிறதுல பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுல எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. என் பொண்ணுனா ஒன்று, என் மருமகள்னா ஒன்றுன்னு தனித்தனியாக பிரித்து பார்க்குற எண்ணம் எனக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ நானே ஒரு முடிவு பண்ணி நான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி நீ பார்ட் டைமாக போய் வேலை பாருமா, இதில் எனக்கு எந்தவித சங்கட்டமும் இல்லை வருத்தமும் இல்லைன்னு நேரடியாகவே பாண்டியன் சொல்ல ஒட்டுமொத்த பேருக்கும் அதிர்ச்சியாக இருந்தாலும் இங்கே பாண்டியன் தன்னுடைய முடிவை மாற்றிக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொன்னது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. உடனே ராஜி என்ன பண்ணுறாங்கன்னா, அத்தை ஸ்வீட் இருக்காத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எதுக்கடி ஸ்வீட்டுன்னு கேட்கும்போது அத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தன்னுடைய கோமதி கையிலேருந்து ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டு நேராக வீட்டு வாசலுக்கு போகிறாங்க. எங்கப்பா போகிற ராஜின்னு சொல்லிட்டு எல்லாமே பின்னாடியே ஓடி வர எங்கள் ராஜி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக தன்னுடைய வீட்டு வாசலில் அங்கே வெளியில் நின்று பேசிக்கிட்டு இருந்த இங்கேருந்து பேசிட்டு போனவங்க அங்கே சக்தி வேலையும் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே போகிற இங்கே ராஜி என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்வீட்டை எடுத்து முன்னாடி நீட்டுறாங்க. எங்கள் சக்திவேல் முன்னாடியும் முத்துவேல் முன்னாடியும் என்ன இது அப்படின்னு ரொம்ப அதட்டலாக கேட்க, எனக்கு என்னுடைய படிப்புக்கு என்னுடைய திறமைக்குன்னு சொல்லி எனக்கான ஒரு வேலை கிடச்சிருக்கு, அதுக்காக தான் ஸ்வீட் கொடுக்குறேன், எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் யாரும் என்னைய பற்றி இங்கே தப்பாக பேச முடியாதுல்ல, ஏன்னா எனக்கும் உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு ஆன பொழுது என்னை பற்றி நீங்கள் பேசுகிறதும் ரொம்ப பெரிய தப்பு தான் சொல்லும்போது அதுக்கு சக்திவேல் சொல்கிறாங்க, பார்த்தீங்கல்லன்னு இவ எப்படி நம்ம முன்னாடி வந்து திமிரா பேசிக்கிட்டு இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, என் உடம்புலே ஓடுறது உங்கள் ரத்தம் தானே, அன்னைக்கு நீங்கள் என்கிட்ட பேசினதான் இப்போ நானும் உங்ககிட்ட பேசுகிறேன். அன்னைக்கு நான் வேலைக்கு போன விஷயம் என் மாமாவுக்கு தெரியாது, ஆனால் இப்போ என்னுடைய விருப்பம் என்ன என்னுடைய ஆசை என்னன்னு என்னுடைய அப்பா இடத்துல இருந்து எனக்கான ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறாரு என்னுடைய மாமா. அந்த வகையில் நான் சந்தோஷம் தானே படணும். அப்பா என் பக்கத்தில் இல்லை அப்படின்ற ஒரு குறைய இப்போ நிவர்த்தி செஞ்சு வைக்கிறதே என்னுடைய மாமா மட்டும்தான். அப்படி இருக்கப்போ நான் இதில் சந்தோஷம்தான் படணும். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் என்னைய பற்றியோ என் குடும்பத்தில் இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறதுக்கோ உங்களுக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. உரிமையே இல்லாதவங்கள பற்றி பேச போகிறீங்களா என்ன? அப்படிலாம் பேச மாட்டீங்க. உங்களுக்கும் தன்மானம் சுடு சொர்ணம் எல்லாமே இருக்குல்ல. அப்படி இருக்கப்போ நீங்கள் யாரை பற்றி பேச மாட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க, நான் இப்போது சந்தோஷமாக இருக்கேன், என் குடும்பமும் என்னை சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல இதை கேட்ட வடிவோ அப்போத்தான் அங்கே நிற்கிற மாரின்னு எல்லாருமே ஹாப்பி ஆகுறாங்க. பார்த்தீங்கல்லன்னு ஓடி போனவளுக்கான திமிரன்னு சொல்லும்போது, ஆமாம் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தான், இல்லைன்னு சொல்லலையே. ஓடி போய் கல்யாணம் பண்ணதுனால நான் இவருடைய பொண்ணு இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை இல்லை, அது எப்போதுமே இருக்கிற ஒரு உறவு தானே. இவர் வேணால் அந்த உறவை தூக்கி எறிஞ்சிருக்கலாம், ஆனால் எனக்கு என்றைக்குமே இவர் அப்பா அவங்க அம்மா, நீங்கள் எங்கள் சித்தப்பா, இதுதானே.
இதுதான் குடும்பம்ன்றது. ஆனால் இதை நீங்கள் புரிஞ்சுக்க போகிறதும் இல்லை, ஏற்றுக்க போகிறதும் இல்லை. இத்தனை வருஷமாக கோமதியாத்தையே வெறுத்து ஒதுக்கி வச்சிருக்க நீங்கள் நான்லாம் ஏமாத்துறோம், கண்டிப்பாக நீங்கள் என்னை ஏற்றுக்க மாட்டீங்கன்னு தெரியும். ஆனால் அதுக்காக இனிமே இன்னொரு தடவை என் விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம், அதை சொல்லிட்டு போகணுங்கிறதுக்காக தான் வந்தேன். ஸ்வீட் நீங்கள் எடுத்துக்கலனாலும் பிரச்சனை இல்லை, அப்பத்தா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பா தட்டை கொடுத்து ஸ்வீட்டை எடுத்துக்க சொல்லிட்டு அவங்களும் எடுத்துக்கிறாங்க. தன்னுடைய அம்மா சித்தின்னு எல்லாருக்குமே கொடுத்துட்டு போக இதை பார்த்து எங்கள் சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே முறைச்சி பார்த்துட்டே நிற்கிறாங்க. இங்கே ராஜி வந்துட்டு இவ்வளோ திமிரா, அதுவும் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக நேருக்கு நேர் பேசிட்டு போகிற ராஜியை பார்த்து வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க முத்துவேல் சரி, இங்கே நிற்கிற பாண்டியன் கதிரும் சரி. இங்கே வர பாண்டியன் கிட்ட மாமா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? இனிமேல் என்னோட விஷயத்தில் மட்டும் இல்லை, நம்ம குடும்ப விஷயத்துலேயே அவங்க தனியாக மூக்க நுழைக்கவே மாட்டாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டேன் மாமா, நீங்கள் செஞ்ச ஒரு விஷயத்தால அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட பாண்டியன் எங்கள் ராஜி தலையில கையை வச்சு சந்தோஷமாக தடவி கொடுக்க உள்ளே போமா ராஜி அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பி விடுறாங்க. இங்கே பாண்டியன் கெத்தா இங்கே தலை நிமிர்ந்து நிற்கிறத பார்த்தா அங்கே சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் பயங்கர வயித்தெரிச்சலாக இருக்குது. எதுவுமே பேச முடியாமல் அந்த இடத்துல இருந்து அவங்க அப்படியே கிளம்பி உள்ளே போக இங்கே உள்ள வர கதிர் வந்துட்டு ராஜியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னால் ஆரம்பித்த பிரச்சனை இப்போ என்னாலே முடிஞ்சிருச்சுல்லன்னு சொல்லிட்டு எங்கள் ராஜி சொல்ல கதிர் எதுவுமே பேசாமல் நிற்க மீனா உடனே சொல்கிறாங்க, இப்போ வந்து ராஜியை பற்றி புரிஞ்சுக்கோ, ராஜி உனக்காகவும் குடும்பத்துக்காகவும் எவ்வளவோ யோசிக்கிறா, ஆனால் அவளை பற்றி நீ ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டல. அம்மா அப்பா நீ எல்லாருமே பிரிஞ்சு வந்தவ, இப்படி இந்த வீட்லேயும் வந்து நம்மளால கஷ்டப்படணுமான்னு நீ ஒரு நிமிஷம் யோசிச்சனா அவளுக்கு உன்னால கஷ்டத்தை கொடுக்கணும்னு தோணாது. ஏன்னா ராஜி ரொம்ப நல்ல பொண்ணு கதிர், நீ தான் அவளை என்ன புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்கிட்டேன்னா உன்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உண்மை சொல்லப்போனா இப்பெல்லாம் ராஜு உன் மேலே உண்மையிலேயே அக்கறையாகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருந்துகிட்டு இருக்கா. இதை நீ எப்போ புரிஞ்சுக்க போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எங்கள் மீனா போக கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே கிச்சனுக்குள்ளே போயிட்டு தன்னுடைய அத்தைக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட நிற்கிற தங்கமயிலும், அக்கா எங்கள் மாமா சொன்னதை பார்த்தீங்களா, உங்களுக்கும் இனிமேல் ரூட் கிளியர் அப்படின்னு சொல்ல, என்ன ராஜி சொல்கிறேன்னு எங்கள் தங்கமயில் கேட்க, ஆமாக்கா என்னையே மாமா வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னார், இப்போ பாருங்க நீங்கள் கூட போகலாம், நீங்கள் கூட வீட்டிலேருந்து எதுக்காக கஷ்டப்படணும்னு சொல்லிட்டாரு, உங்களுக்கும் ஆசை இருந்தால் சொல்லுங்கக்கா, நான் போகிற அதே டியூஷன் சென்டருக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, இங்கே அந்த டியூஷன் சென்டரால் நம்ம ஆரம்பித்த பிரச்சனை தான் இப்போ வரைக்கும் தள்ளிட்டு போய் கடைசியில் எங்கள் ராஜி நினச்சபடியே நடந்துருச்சு, திரும்பவும் இந்த ராஜி அதை விடாமல் என்னையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுதே அப்படின்னு நினச்சி ரொம்ப ஒரு டென்ஷனில் இருந்துட்டு இருக்கேன். அங்கே ரூமில் இருக்க கதிர் வந்துட்டு அப்போ தான் அந்த நோட்டை பார்க்குறாங்க. அந்த நோட்டை பறந்துகிட்டே இருக்குது. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டை எடுத்து பார்த்தா அதில் வந்துட்டு ராஜி தன்னுடைய பேரையும் எங்கள் கதிரோட பேரையும் போட்டு ஃப்ளேம்ஸ் போட்டு வச்சிருந்தது அப்போ தான் பார்க்குறாங்க. இதை பார்த்து எங்கள் கதிருக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அதில் எள்ளுன்னு வந்திருக்கதை பார்த்து இன்னும் ரொம்ப பேரதிர்ச்சி ஆகுறாங்க. ராஜியை நினச்சி அப்படியே அந்த நோட்டை மூடி வச்சுட்டு எங்கள் மீனாண்டியை சொன்ன மாதிரி எங்கள் ராஜி நம்மளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாலான்ற ஒரு சந்தேகமும் எங்கள் கதிருக்கு வருது. அதே நேரம் கதிருக்கு ஒரு சின்ன ஒரு புன்னகை, அது ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் அதை வெளிக்காட்டிக்க முடியாமல் லேசாக சிரித்தபடி வாயில் கையை வச்சுட்டு அப்படி அமைதியாக உட்காந்துருக்காங்க. அங்கே வெளியில் போகிற எங்கள் கதிர் உள்ளே அங்கே கிச்சனில் தன்னுடைய அம்மா கிட்டேயும் அங்கே மீனா கிட்டேயும் ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க ரசித்தபடி வெளியில் நின்று பார்க்க, இங்கே யதார்த்தமாக பார்த்த ராஜியை பார்த்த உடனேயே எங்கள் கதிர் எதுவுமே பேசாமல் அந்த இடத்த விட்டு விலகி வேகமாகவும் வெளியிலையும் போயிடுறாங்க.
அதே போல் அங்கே முத்துவேல்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் அப்பத்தான் சொல்கிறாங்க, இப்போனாலும் என் பேத்தியை பற்றி புரிஞ்சுக்கிட்டா சரி, அவளுக்கு ஆரம்பத்தில் இந்த விஷயம் வெளியில் தெரியலை, வீட்டில் வந்துட்டு கோவப்பட்டாலும் உன்னால் இந்த விஷயம் வெளியில் தெரிய போய் தானடா இப்போ அவளுக்கு ஒரு நல்ல விசேஷமே நடந்திருக்கு, அந்த வகையில் எனக்கு சந்தோஷம்தான், அவள் நல்லா இருப்பான், அந்த குடும்பத்துக்கு போய் அவள் நல்லா தான் இருக்க போகிறான், இந்த குடும்பத்தில் இருந்த வரைக்கும் தான் எந்த சந்தோஷமும் இல்லாமல் இருந்துகிட்டு இருந்தா, அந்த குடும்பத்திலேயாவது இனிமேல் சந்தோஷமாக எங்கள் என் பேரன் கூட சந்தோஷமாக வாழட்டும் அப்படின்னு சொல்ல, அவன் இந்த வீட்டில் இந்த வரைக்கும் அவளுக்கு என்ன குறை வச்சோன்னு இப்போ நீ பேசிக்கிட்டு இருக்கான்னு முத்துவேல் தான் உடனே தன்னுடைய அம்மா கிட்ட கோவப்பட அதுக்கு உடனே சொல்கிறாங்க எங்கள் வடிவு, இந்த குடும்பத்தில் இருந்த வரைக்கும் உங்களே என்னைய இப்போ இந்த வீட்டில் இருக்கிறவங்கள தவிர வெளியில் இருக்க 4 மனுஷங்களை பற்றி அவளுக்கு தெரியவும் தெரியாது, யோசிச்சு பார்த்தது கூட கிடையாது. ஆனால் இப்போது அந்த குடும்பத்தில் பெரிய கூட்டு குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கால, அந்த வகையில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தானே எங்கள் வடிவு சொல்ல, இப்போல்லாம் நீங்கள் சரியில்லை நீ நான் சொன்ன மாதிரி எங்கள் நம்ம குமாருக்கு பொண்ணு பார்க்குற தள்ளி போயிட்டே இருக்குன்னா அதுக்கு காரணம் எங்கள் ராஜி தான். ஆனால் அப்படிப்பட்ட ராஜியை நீங்கள் பொண்ணுன்னு சொல்லி தூக்கி வச்சு கொண்டாடிட்டே இருக்கீங்க நீன்னு எங்கள் சக்திவேல் சொல்ல, உங்களுக்கு உங்கள் பையன் குமார் பெருசாக தெரியும் பொழுது அவன் என்ன தப்பு பண்ணாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கும் பொழுது என் பொண்ணு தப்பு பண்ணது என்னால் ஏற்றுக்க முடியாதா என்ன? குமார் அந்த அளவுக்கு இந்த வீட்டில் தப்பு பண்ணாமல் இல்லையே, அவன் பண்ண தப்பை நீங்களே மறைச்ச மாதிரி என்கிட்ட நடந்துக்க வேண்டாம், அப்படி நீங்கள் எதுவும் என்கிட்ட பேசவும் வேண்டாம்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவேல் அதிர்ச்சியாக உடனே மாறி சொல்கிறாங்க, இப்போ அக்கா கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது, அக்கா சரியாக தானே சொல்கிறாங்க, இவன் ஒன்றும் தப்பே பண்ணாத உத்தமம் கிடையாதே, எத்தனை இடத்துல ரவுடிசம் பண்ணியிருக்கான், எத்தனை பேரை போட்டு அடிச்சிருக்கான், ஏன் அந்த வீட்டு பசங்க மேலே கையை வைக்கல, இப்படி ஏகப்பட்ட தில்லுமுள்ளுத்தனம் பண்ணியிருக்கான், இப்படிப்பட்டவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? யோசிக்க தான் செய்வாங்க. பொண்ணு போகிற இடத்துல நல்லா வாழணும் சந்தோஷமாக வாழணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. உங்களை பற்றி வெளியில் 4 பேர் என்ன விதமாக எப்படி கேள்விப்பட்டாங்களோ தெரியல, பொண்ணுங்களை இப்படி அடிமையாக வீட்டில் வச்சு நடத்துகிறவங்க வீட்டுக்கு நம்ம எப்படி பொண்ணை கொடுக்குறதுன்னு யோசிச்சிருப்பாங்க. அதனால தான் பொண்ணு கொடுக்காம இப்படி நம்மளை தவிக்க விட்டுட்டு இருக்காங்க. அது புரியாமல் பழியை தூக்கி ராஜி மேலே போட்டால் எல்லாம் சரியாயிடுமா என்ன அப்படின்னு எங்கள் வடிவம் கேட்க முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் எந்த பேச்சுமே வரமாட்டுது. எங்கள் அப்பத்தாவும் இவளுங்க சொல்கிறது தாண்டா சரி, வீட்டில் இருக்க உங்கள் பொண்டாட்டிங்களை சரியாக நடத்திக்க பழகுங்க, அப்போ தான் வெளியில் இருக்க 4 பேருக்கு தெரிய வரும் அந்த குடும்பமாக அந்த குடும்பத்துக்கு பொண்ணு கொடுத்தா உங்கள் பொண்ணு சந்தோஷமாக வாழும் அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் நீங்கள் இங்கே உங்கள் பொண்டாட்டிகளை நடத்துகிற விதம் தான் ஊருக்கே தெரியுமே. உங்கள் அம்மாவை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுறீங்க, பொண்டாட்டியை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுறீங்க. இப்படி இந்த விஷயம் அக்கம் பக்கத்தில் இருக்க 4 பேருக்கு தெரியாதா என்ன? உங்களை பற்றின லட்சணத்தை கேள்விப்பட்டு தான் தான் பொண்ணை இந்த வீட்டுக்கு அனுப்ப பயந்துக்கிட்டு அவங்க எதுவுமே அனுப்பாமல் எந்த பதிலும் சொல்லாமல் இருந்துகிட்டு இருக்காங்க. இதில் ராஜி மேலே வேற பழியை தூக்கி போடுறாங்க. நீங்கள் என்றைக்குமே திருந்த போகிறது கிடையாதுடா, வாங்கடி போகலாம்னு சொல்லிட்டு அப்பத்தான் 2 மருமகளையும் கூட்டிகிட்டு போக எங்கள் குமாரும் சரி அதே நேரம் முத்துவேல் சக்திவேல் 2 பேருமே 3 பேருமே மொத்தத்துக்கு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ஏன்னா அப்படி பேசின பேச்சுக்கு இங்கே பேச முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எங்கள் 3 பேர் பேசுனதும் அப்படியே சரியான ஒரு விஷயந்தான். அவங்க பண்ண வேலைக்கு தான் இப்போ குமாருக்கு பொண்ணு கிடைக்காமலே போயிட்டுருக்கு, அதுதான் உண்மை. ஆனால் அதை விட்டுட்டு ராஜி மேலே பழி போடுறது எந்த விதத்துலையும் சரியான ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் ஒரு வகையில் நம்ம பொண்ணு ராஜி சந்தோஷமாக இருக்கா. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு மனசளவில் ரொம்ப கவலை இல்லாமல் நிம்மதியாக இருக்காங்க எங்கள் வடிவம். அதே போல் அங்கே இருக்கிற ராஜி வந்துட்டு இங்கே தன்னுடைய கவலையெல்லாம் தீர்ந்தது, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளும் இந்த வீட்டுக்கு பணம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையில் மாமா சொன்ன அந்த வார்த்தையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டுருக்காங்க.